உங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு மத்திய அரசு நிதி கொடுக்குது. எது கொடுக்குது? ஏழை மாணவர்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பள்ளிக்கூடம் கட்டி கொடுன்றதுக்காக நிதி ஒதுக்குது. நீ பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க மாட்டேங்கிற, எப்படி நிதி கொடுப்பாங்க? எப்படி நிதி கொடுப்பாங்க? என்ன கேக்குறீங்க நீங்க?
அதுதான் வேற திட்டங்களுக்கு கொடுக்க நிதி தடுக்கணும்.
எங்க தடுத்தாங்க? நிதி தடுக்கலையே சார்.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கான
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஊழல் நடந்திருக்கு, ஊழல் புகார் இருக்கு. வேலூர் பக்கத்துல பேர் நான் காட்டவா? என்ன பேசுறீங்க? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க எஸ்எஸ்சிஎஸ் ஸ்கீம்ல ஃபண்டு நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா ஸ்கூல் கட்டுறதுக்காக நாங்க ஃபண்டு கொடுத்தோம், நீ ஸ்கூல் கட்ட மாட்டேங்கிற. ஏன்னா எங்க காலேஜ் வச்சிருக்கிறவன் ஸ்கூல் வச்சிருக்கேன் எல்லாம் திமுக காரன். அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னுடைய அரசு பள்ளி மாணவனுக்கு கிடைச்சிச்சுன்னா உங்க பொழப்பு ஓடாது. எப்படி இந்த நிதியை கொடுப்பாங்க?
கடைக்கோடி மக்கள் நிறைய வந்து பாதிப்பு.
என்ன பாக்கி
சம்பளம்.
சார்? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் பல உதாரணங்களை நல்லா காட்ட முடியும். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்பது நீங்க 100 ரூபாயில இருந்து 280 ரூபாய்க்கு நீங்க கொண்டு வந்தது மத்திய அரசு, புரியுதுங்களா? மேல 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 அதுக்கு வந்து 320 ரூபாய் கொடுக்க போறது மத்திய அரசு. இவ்வளவு விஷயங்கள் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இங்க உழைக்கிற மக்களுக்கு போதா இல்ல நீங்க யாராவது ஒருத்தவங்க உள்ள பாக்கெட்ல ஊராட்சி மன்ற தலைவர் பாக்கெட்ல போட்டு போறாரான்றது தான் இங்க பிரச்சனை. அதை தயவு செஞ்சு பேசுங்க. உழைக்கிற மக்களுக்கு கிடைக்குதாங்கிறது இங்க கேள்வி.